வணக்கம். சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சியைப் போல் செயல்படாமல் எதிரி கட்சியைப் போல் செயல்பட்டதால் மத்திய அரசிடம் இருந்து திட்டங்களை பெற முடியாமல் இருந்ததாக ஜி கே வாசன் குற்றம் சாட்டினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் பகுதியில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினியை ஆதரித்து தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் வாக்கு சேகரித்தார். அப்பொழுது பொய் வாக்குறுதிகளை கொடுத்து நிறைவேற்றாத அரசாக திமுக அரசு உள்ளது. மகளிர் உதவித்தொகை என்று ஆயிரம் ரூபாய் ஒரு கையில் கொடுத்துவிட்டு அதே தொகையை மறுகையால் எப்படி பறிப்பது என்பது திமுகவிற்கு தெரியும். அதுதான் திராவிட மாடல் அரசு என குற்றம் சாட்டினார். நீங்கள் பாஜகவிற்கு அளிக்கும் வாக்குகள் மூலம் ஐம்பத்தி ஐந்து ஆண்டு திராவிட ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதோடு மீண்டும் காமராசர் ஆட்சியை கொண்டு வர முடியும். தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் பாஜகவிற்கு முக்கிய பங்கு உண்டு. சிதம்பரம் தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் எதிர்க்கட்சியைப் போல் செயல்படாமல் எதிரி கட்சியைப் போல் செயல்பட்டதால் தொகுதிக்கான திட்டங்களை பெற முடியாமல் சிதம்பரம் தொகுதி பின்தங்கி உள்ளது. எனவே மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க உள்ள பாஜகவுடன் ஒத்த கருத்துடைய வேட்பாளராக உள்ள கார்த்தியாயினி வெற்றி பெற்றால் தொகுதிக்கான அனைத்து திட்டங்களையும் பெற்று தருவார். எனவே தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என கூறிய வாசன், மத்திய அரசால் நிறைவேற்றப்பட்ட பல்வேறு திட்டங்களையும் பாஜக வெற்றி பெற்றால் நிறைவேற்ற உள்ள திட்டங்களையும் பட்டியலிட்டு வாக்கு சேகரித்தார். நிகழ்ச்சியில் சிதம்பரம் நாடாளுமன்ற பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
திறமையை வெளிப்படுத்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று அரியலூர் மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் கூட்டணி கட்சி நண்பர்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மக்கள் தலைவர் தொண்டர்களும் கூட்டணி கட்சி தோழர்களும் சிவமலையாள மருதியிலே அணிதிரளும்படி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாக
என்பதை நான் ஆணித்தரமாக குறிப்பிட விரும்புகிறேன்.
இன்றைக்கு தமிழகத்திலே முப்பத்தி ஏழாயிரம் வீடுகள் கட்டப்பட்டிருக்கிறது என்றால் ஏழை எளிய மக்களுக்கு அது மத்திய அரசு என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. பொய் பிரச்சாரம் செய்பவர்களுக்கு இந்த தேர்தலிலே நீங்கள் பாடம் புகட்ட வேண்டும். இதுவரை மத்திய அரசு தமிழகத்துடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு பதினோரு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். நூறு நாள் வேலை திட்டத்தை மறந்து விடாதீர்கள். ஒரு நாள் ஊதியம் முன்னூற்றி பத்தொன்பது ரூபாயாக உயர்த்தியது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. பெண்களுக்கு மரியாதை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் மட்டுமே அறுபத்தி ரெண்டு புள்ளி நான்கு லட்சம் கழிப்பறைகள் கட்டப்பட்டிருக்கின்றன என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. அதே போல தொண்ணூத்தி மூன்று லட்சம் பாதுகாப்பான குடிநீர் குடிப்பதற்கான வசதிகள் இந்த அரசு செய்து கொடுத்திருக்கிறது என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அடிப்படையிலே ஒரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் பயனடைந்திருக்கிறார்கள் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த தொகுதியை பொறுத்தவரையிலே இந்த தொகுதியிலே நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கிறது. காரணம், சென்ற பாராளுமன்ற உறுப்பினரை பொறுத்தவரையிலே தொகுதியின் மீது அக்கறை அவர்களுக்கு கிடையாது. டெல்லியிலும் சென்னையிலுமே இருக்கின்ற காரணத்தினால் தொகுதியை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. இப்போது கவலைப்படக்கூடிய உங்களில் ஒருவராக இருக்கின்ற ஒரு வெற்றி பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு கிடைத்திருக்கிறார் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. அரியலூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே திருமானூர் கிழக்கு பகுதியிலே நீண்ட நாள் கோரிக்கையான கொள்ளிடம் ஆற்றிலே தடுப்பணை வேண்டும் என்பது உங்களுடைய வேண்டுகோள். மத்திய அரசுக்கு ஒத்த கருத்துடைய நாடாளுமன்ற வேட்பாளர் திருமதி கார்த்தியாயினி வெற்றி பெற்ற பிறகு அந்த பணியை செய்து முடிப்பார். பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலே ஏற்படுத்தப்பட்ட புல்லம்பாடி வாய்க்கால் மற்றும் ஏரிகளை தூர்வாரி எப்பொழுதும் பாசனத்திற்கு பயன்படுத்தக்கூடிய உயர்ந்த நிலையை நம்முடைய வேட்பாளர் ஏற்படுத்துவார். ஏறத்தாழ ஐம்பது வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட பாலம் மிக முக்கிய இணைப்பு பாலமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகையால் மாற்றுதலாக மேலும் ஒரு பாலம் வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
அதில் நூறு சதவீதம் முயற்சிகளை மேற்கொள்வார். அரியலூரிலே பிரதான சிமெண்ட் தொழிற்சாலைக்கு மூலப்பொருள் ஏற்றிச் செல்கையிலே விபத்தினை தடுக்கக்கூடிய சாலைகளை போடக்கூடிய நிலையை ஏற்படுத்துவோம். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் மற்றும் சுயதொழில் முன்னேற மத்திய அரசிடம் மானிய கடன்களை பெறக்கூடிய உயர்ந்த நிலையை நம்முடைய வேட்பாளர் அவர்கள் ஏற்படுத்துவார்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, மத்திய அரசினுடைய சாதனைகளை ஒருபுறம் நான் கூறினால் மறுபுறம் மக்கள் விரோத திமுக அரசினுடைய வேதனையான சாதனைகளை என்னால் கூறாமல் இருக்க முடியாது. இன்றைக்கு தமிழகத்தில் பொய் வாக்குறுதிகளை கொடுத்து வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்களை அலக்களித்துக் கொண்டிருக்கும் அரசு, மக்களை ஏமாற்றும் அரசு திமுக அரசு என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். மக்கள் மீது சுமையை ஏற்றுகிறார்கள் என்றால் மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு என்று அனைத்து தரப்பு முக்கிய பிரச்சனைகளிலும் வரி சுமையை போட்டு உங்களை வாட்டி வதைக்கின்ற அரசு திமுக அரசு என்பதை மறந்துவிடக் கூடாது. இந்த தேர்தலிலே வெல்ல வேண்டும் என்பதற்காக பொய் வாக்குறுதிகளை கூறி மீண்டும் தமிழக மக்களை ஏமாற்ற நினைக்கிறார்கள். வாக்காளர் பெருமக்களே, மீண்டும் மீண்டும் திமுகவுடைய பொய் வாக்குறுதிகளை நம்பி ஏமாறுவதற்கு இனிமேல் நீங்கள் ஏமாளிகள் அல்ல என்று நிரூபிக்க வேண்டும். அதற்கு தாமரை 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 என்று தாமரை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இங்கே மரியாதைக்குரிய மகளிரை அதிகம் பேர் பார்க்கிறேன். ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கிறது என்று தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார்கள். ஒரு சிலருக்கு கொடுக்கிறார்கள், பலருக்கு கொடுக்கவில்லை. அந்த ஒரு சிலரிலேயே அவருடைய கட்சியை சார்ந்த பெண்களுக்கு தான் அந்த பணம் போய் சேர்கிறது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பணத்தை எப்படி ஒரு கையால் கொடுப்பது, மறு கையால் அதே பணத்தை எப்படி பறிப்பது என்று அவர்களுக்கு நன்கு தெரியும். அதற்கு பெயர்தான் திராவிட மாடல். அந்த மாடலுடைய ரகசியத்தை நான் இப்பொழுது கூற விரும்புகிறேன். காலையிலே நீங்கள் குளித்துவிட்டு சாமி கும்பிட்டு விட்டு ஆயிரம் ரூபாயை மணிக்கணக்கிலே கியூவிலே நின்று பெற்றுக் கொள்வீர்கள். அதை பயபக்தியோடு தேசபக்தியோடு சாமி படத்திடம் கொண்டு போய் வைத்து கும்பிட்டு விட்டு சமையலறைக்கு சென்று சமையல் செய்த பிறகு ஓய்வெடுக்க வேண்டும் என்று மதிய நேரத்திலே படுத்து மாலை எழும்பும் போது அந்த பணம் அங்கே இருக்காது. ஐயோ பணம் இல்லையே, எங்கே போனது என்று தேடிக்கொண்டிருக்கும் போது இரவு உங்களுக்கு விடை கிடைக்கும். அந்த பணம் உங்கள் கையிலே காலை கொடுத்து காலையிலே கொடுத்து இரவிலே தமிழக அரசினுடைய டாஸ்மாக் கஜானாவுக்கு போகிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இதற்கு பெயர்தான் திராவிட மாடல். ஒரு கையிலே பணத்தை கொடுத்து இன்னொரு கையிலே பணத்தை வாங்குவது. இன்னும் திமுகவை பற்றி பெருமையோடு கூற வேண்டும் என்றால் பெண்களிடம் பணத்தை கொடுத்து ஆண்களிடம் மீண்டும் பணத்தை வாங்குவது, இது அவர்களுக்கு வழக்கமாக போய்விட்டது, வழக்கமாக போய்விட்டது. இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்றால் தாமரை சின்னத்திற்கு இந்த தொகுதியிலே வாக்களித்து இந்த தொகுதியினுடைய முன்னேற்றத்தை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக் கொள்கிறேன். பெரியவர்களே, போகலாம், கொள்ளையடிக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது பகல் கனவு, அதிலே மாற்று கருத்து கிடையாது. விவசாயியின் சார்பிலே நான் ஒரு வேண்டுகோளை இங்கே வைக்க விரும்புகிறேன். கர்நாடகத்திற்கு வறட்சி என்றால் தமிழகத்திற்கும் வறட்சி. தமிழகத்திலே குடி தண்ணீர் பிரச்சனை என்றால் கர்நாடகத்திற்கும் குடி தண்ணீர் பிரச்சனை என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. கர்நாடகாவுடைய மக்களுக்கு, பெங்களூர் மக்களுக்கு குடி தண்ணீருக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அதே போல அதே தண்ணீரை எங்கள் விவசாயிகளுக்கும் நீங்கள் தடுக்காமல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். கூட்டாட்சி தத்துவத்திற்கு எடுத்துக்காட்டாக கர்நாடக அரசு செயல்பட வேண்டும். ஆனால் இங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, அங்கே காங்கிரஸ் தலைமையிலான அரசு இருக்கின்ற காரணத்தினால் அவர்களோடு விவசாயிகளை ஏமாற்றுகிறார்கள். தேர்தலுக்காக, வாக்கு வங்கிக்காக அவர்கள் கூட்டணி கட்சியோடு அங்கே தண்ணீர் கொடுக்காமல் கள்ள தொடர்பு வைத்திருக்கிறார்கள் என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். எனவே விவசாய பெருங்குடி மக்களே, திமுக காங்கிரஸை ஒருபோதும் நீங்கள் நம்பக்கூடாது. எப்படி மீனவர் பிரச்சனையிலே கச்சத்தீவிலே வரலாற்று பிழை காங்கிரஸ் செய்ததோ, அந்த வரலாற்று பிழைக்கு எப்படி திமுக துணை போனதோ, அதற்கு மீனவர்கள் இனி என்ன ஜென்மத்திலும் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். அதுபோல கர்நாடக காங்கிரஸ் அரசோடு பின்னி பிணைந்து தேர்தலுக்காக, கூட்டணிக்காக இங்கே விவசாயிகளை விட்டுக் கொடுக்க ஒரு முக்கியமான தேர்தல். காரணம் என்னவென்றால், மூன்றாவது முறை நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பாரத பிரதமருடைய வெற்றி என்பது இந்திய நாட்டினுடைய வெற்றி என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. பொருளாதார ரீதியாக மீண்டும் இந்தியா வளர வேண்டும், உயர வேண்டும். இந்தியா உலக அளவிலே முதல் பாதுகாப்பான நாடாக வளர வேண்டும். ஆசியோடு வளமான தமிழகமும் வலிமையான பாரதமும் அமைய வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்றத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்கள் அளிக்கின்ற வாக்கு ஐம்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன் பிறகு தமிழகத்தினுடைய தலையெழுத்தை சட்டமன்றத்திலே மாற்றக்கூடிய வாக்காக இருக்க வேண்டும். மீண்டும் தமிழகத்திலே நல்லாட்சி அமைய வேண்டும். ஐம்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜருடைய அடிச்சுவடி ஆட்சியிலே இருக்க வேண்டும். அதற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது வழிகாட்டுதல் தேவை. எனவே வாக்காளர் பெருமக்களே, மரியாதைக்குரியவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களில் ஒருவராக உங்களது சுக துக்கங்களிலே
நல்ல குணம் வெள்ள மனம் கொண்ட வாசனாரு எங்க மூப்பனாரு கொண்ட வாசனாரு நல்ல குணம் வெள்ள மனம் கொண்ட வாசனார் எங்க மூப்பனாரு.